Welcome to moshi's kiladi kitchen. முட்டை, நெய், பால், எண்ணெய் இது எதுவும் பயன்படுத்தாமல் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டியான டோரா கேக் தாங்க பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்கு 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் வினிகர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க, இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கங்க. அதில் 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் 1.25 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கங்க. கேக் நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கங்க. பேக்கிங் பவுடர் தேவையில்லை. இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர், அரை கப் அளவுக்கு ஐசிங் சுகர் சேர்த்துக்கங்க. இது எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பவுடர் பண்ண சுகர் கூட அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாலை மாவில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேண்டாங்க. கட்டிகள் இல்லாத அளவுக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ கேக் பேட்டர் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருங்க. பேன் நல்லா சூடானதும் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கப்பில் மாவை அளந்துட்டு அதுக்கப்புறம் பேனில் ஊற்றிக்கோங்க. நான் 1/4 கப் அளவுக்கு மாவு எடுத்து பேனில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான டோரா கேக் ரெடிங்க. இதே மாதிரி நான் இன்னொரு கேக்கை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அதே கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கங்க. மாவு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி லைட்டாக ஓட்டை விழுகும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு மறுபடிக்கும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது லைட்டாக நல்லா உப்பி வெந்து வந்துடும். இப்போ சூப்பராக கேக் வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரியே நம்ம எல்லா கேக்கையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. நம்ம எடுத்திருந்த கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 கேக் கிடைக்குங்க. இப்போ கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இன்னும் விருப்பமாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த கேக் மேலே சாக்லேட் சிரப் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம முட்டை, எண்ணெய், பட்டர், நெய் இது எதுவும் பயன்படுத்தாமல் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் பண்ணியிருக்கோங்க. இப்போ நான் சாக்லேட் சிரப்பை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு கேக்கை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். பார்க்கவே கலர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருந்துச்சுங்க. குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியே நம்ம எல்லா கேக்லேயும் சாக்லேட் சிரப்பை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கிறேங்க.
இந்த கேக் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் கட் பண்ணியும் காட்டுறேங்க. மிஸ் பண்ணாமல் இந்த கேக் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்திருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கேக்கை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க உங்களை கண்டிப்பாக பாராட்டுவாங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.